Hi friends, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு ஒரு முக்கியமான மற்றும் அதிர்ச்சியான நியூஸுங்க. இது வரைக்குமே நம்மளோட சேனலில் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு வந்து சின்ன சின்ன ஹாப்பி நியூஸ் தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நம்மளுடைய தன்னார்வலர்களுக்கு வந்து ஒரு மன கஷ்டமான ஒரு நியூஸ் கொடுக்க போகிறோம். இந்த நியூஸ் கொடுக்கும்போது எனக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பட் நம்ம நடைமுறையில் வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
இல்லம் தேடி கல்வி திட்டம் டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லி மறுசீரமைக்கப்பட்டு பின்தங்கிய பகுதியில் மட்டும் மையங்கள் வந்து செயல்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னா என்னன்னு சொல்லி நம்ம விரிவாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து மையங்கள் வந்து தமிழ்நாட்டில் நிறையா இருந்துச்சு. ஆனால் இந்த டூ பாயிண்ட் ஜீரோக்கு அப்புறமா ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மையங்கள் வந்து செயல்பட போகுது. மற்ற இடங்கள்ல எல்லாத்துலேயுமே மையங்களை க்ளோஸ் பண்ணி போகிறாங்க. நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம், இதுவரை வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மையங்கள் வந்து செயல்பட்டு வந்துச்சு. ஆனால் தற்போது வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பது மையங்களாக வந்து குறைக்கப்பட்டுள்ளன. உயர் தொடக்க வகுப்பு, அதாவது அப்பர் பிரைமரி வாலண்டியர்ஸ் வந்து இனிமேல் மையங்கள் வந்து செயல்படாது. உயர் தொடக்க வகுப்பு தன்னார்வலர்கள் வந்து இந்த திட்டத்திலேருந்தே முழுமையாக விடுவிக்க போகிறாங்க. தேவைப்பட்டால் பிரைமரி மையங்களுக்கு வந்து மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, ஒரு ஒரு வாழிடத்தில் வந்து தொடக்கநிலை தன்னார்வலர் வந்து சரியாக செயல்படாத நிலையில், அதாவது ஆன்லைன் அட்டன்ஸு மெயின்டைன் பண்ணலை, மைய செயல்பாட்டு அறிக்கை மதிப்பீடு வந்து ஃபுல் பண்ணலை, இதோடைய அடிப்படையில் வந்து அந்த தொடக்க தன்னார்வலரை நீக்கி அந்த தொடக்க தன்னார்வலருடைய மையத்தை உயர் தொடக்க தன்னார் தன்னார்வலருக்கு வந்து, அதாவது சிறப்பாக செயல்பட்ட உயர் தொடக்க தன்னார்வலருக்கு வந்து மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மையங்களின் எண்ணிக்கை வந்து இருபது மாணவர்களுக்கு ஒரு தன்னார்வலர் என்ற நிலையில தான் மீண்டுமே கட்டமைக்கப்படுகிறது. தமிழகம் முழுவதுமே ஐம்பதாயிரம் மையங்கள் மட்டுமே செயல்படும். இல்லம் தேடி கல்வி திட்டம் டூ பாயிண்ட் ஜீரோ வந்து வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் வந்து செயல்பட இருக்கிறது. ஸோ இதில் எந்தெந்த மையங்களை க்ளோஸ் பண்ண போகிறாங்க, யா எந்தெந்த மையங்கள் வந்து க்ளோஸ் ஆகலைன்னு சொல்லி நம்மளுக்கு மா மையம் மற்றும் தன்னார்வலருடைய பெயர் பட்டியல் வந்து விரைவில் வந்து மாநிலத்திலேருந்து விடுவிக்கப்படுவாங்க. ஸோ அப்போதைக்கு உங்களுக்கு நான் அந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறேன்.
மூன்று ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்த அனைத்து தன்னார்வலர்களுக்குமே ஆன்லைன் மூலமாக சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இல்லம் தேடி கல்வி திட்டம் மையங்களை வந்து குறைத்து அதே தன்னார்வலர்களை கொண்டு செயல்படுத்தவும் மாநில இல்லம் தேடி கல்வி திட்டக்குழு வந்து முடிவு செஞ்சுருக்கு. எனவே தன்னிகரற்ற அன்புக்குரிய தன்னார்வலர்கள் அனைவருமே அரசின் நிலைப்பாட்டின் முடிவுகள் எதுவானாலும் தைரியமாக ஏற்று செயல்படுங்கள். எப்போதுமே சோர்ந்து போகாதீர்கள். வாழ்வை கண்டு பயப்படாதீர்கள். வாழ்க உங்கள் மன துணிச்சலோடு. நன்றி.